Hi friends, welcome to Pattukkottai Samayal. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து முடி இறக்கி காது குத்துனதுக்கு ஒரு 300 சாப்பாடு ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பெருமை கோயிலில் இன்றைக்கி 300 சாப்பாடு சமைச்சாங்க, கறி சாப்பாடு. அதான் இன்றைக்கி வீடியோ. அதுக்கு முன்னாடி எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்னால் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி பெருமையா கோயிலில் ஒருத்தவங்க 2 பிள்ளைகளுக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்துறாங்க. 300 கறி சாப்பாடு. குடல் வேவுது. ஊறுவா போட்டாச்சு. ஊறுவா ரெடி ஆயிடுச்சு. ஊறுகாய் பாருங்கள், ரசம் ரெடி ஆயிடுச்சு. கொழுப்பு ரசம். ஸ்வீட்டு பேரிச்சம்பழம் ஸ்வீட்டு, முந்திரியும் பேரிச்சம்பழம் தக்காளி செரிப்பழம் எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்வீட்டு. ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட்டும் ரெடி பண்ணியாச்சு. வெள்ளெண்ணெய் ரெடி பண்ணியாச்சு. பட்டை ஏலக்காய் கிராம்பு 2.5 லிட்டர் ஆயில் ஊற்றியாச்சு. பட்டை ஏலக்காய் கிராம்பு சோம்பு இலை எல்லாம் போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோன்னா நல்லா வதங்கிட்டுருக்கு. பச்சை மிளகா போடுறேன். பச்சை மிளகா கொஞ்சோண்டு, மல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்குறோம். சின்ன வெங்காயம் வந்துங்க ஒரு 3 கிலோ. நல்லா 3 கிலோ போட்டு பொன்னுருவலாக நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயத்தை போட்டாச்சு. நல்லா பொன்னுருவலாக வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு 1.5 கிலோ இஞ்சி, 1.5 கிலோ மலைப்பூண்டு ரெண்டையும் போட்டு நல்லா வதக்குறோம். ஆட்டுக்கறி வந்து ஒரு 30 கிலோ இருக்கும். மிளகாத்தூள் ஒரு 300, சக்தி மிளகாய்த்தூள் 300, மஞ்சத்தூள் கொஞ்சம், தக்காளி ஒரு 2 கிலோ போல் போடுவோம். தயிர் ஒரு அரை லிட்ரு. கோழி கறி எது செஞ்சாலும் கொஞ்சம் தயிர் ஊற்றினா நல்லாயிருக்கும். சில பேர் ஊற்றாமே செய்வாங்க, சில பேர் ஊற்றுவாங்க. நாங்கள் கொஞ்சம் ஊற்றிடுவோம். இந்த ஆட்டுக்கறி 30 கிலோ ஆட்டுக்கறி 2 கிடா பெரிய கிடா வெட்டினாங்க, பத்தாயிரத்துக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க. எல்லாத்தையும் போட்டு ஒன்றா ஆக்கியாச்சு. வெந்நீர் ஒரு 2-3 வாளி ஊற்றுவோம். பச்சை தண்ணி ஊற்றல, பக்கத்துலேயே வெந்நீர் உலக்கி போட்டு வச்சுருந்தோம். சோத்துக்கு போட்ட வெந்நீர் அள்ளி ஊற்றிடுவோம். நல்லா தாளித்து விட்டாச்சு. சுடு தண்ணிலாம் ஊற்றுறோம். சுடு தண்ணியை ஊற்றி அப்படியே மூடி போட்டுருவோம். குடல் நல்லா பஞ்சு மாதிரி வெட்டியாச்சு. வேக வச்சு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. குடல் கூட்டு, குடல், உருளைக்கிழங்கு, பட்டாணி, கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நுரையீரல் எல்லாத்தையும் போட்டு வேக வச்ச ஒரு இது. கறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது ஆட்டுக்கறி. அங்கிட்டு குடல் கூட்டுங்க ஒரு 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றுறோம். 1 லிட்டரு சொச்சம் கொஞ்சோண்டு பிரித்து எரிஞ்சு அதையும் ஊற்றியாச்சு. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இலை, சோம்பு எல்லாம் அள்ளி போட்டாச்சு. பச்சை மிளகா, புதினா கொஞ்சம் போட்டுக்கிறேன். பல்லாரி ஒரு 2 கிலோ போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதக்குவோம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு 100 மிளகாத்தூள் போல் போட்டாச்சு.
மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், தக்காளி 1 கிலோ போல் போட்டாச்சு. குடல் அவிச்ச குடல் அதிலே போட்டாச்சு. நல்லா போட்டு வதக்கியாச்சு. அவிச்ச குடல். வெந்நீரை ஊற்றியாச்சு. உலைக்கு ஃபஸ்ட்டு ஒரு பைய போட்டாச்சு. இது சோம்புத்தூள், சீரகத்தூள், குடல் கூட்டுக்கு சோம்புத்தூள், சீரகத்தூள். உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். தேங்காய், கடலப்பருப்பு அவிச்சது, வெல்லமில் கசகசா, முந்திரி மூணையும் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் தூக்கி ஊற்றியாச்சு. ஊற்றி அப்படியே கொதிக்க விட வேண்டியதான். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டு அதில் உருளைக்கிழங்க போட்டு அப்படியே இறக்கிறது. சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. பட்டாணி வேக வச்சதை வேறு அள்ளி போட்டாச்சு. அதிலேயே பட்டாணி, பச்சை பட்டாணி ஊற வச்சு அவிச்சு அள்ளி வச்சுருக்கு, அதிலே போட்டாச்சு. சாதம் வந்துக்கிட்டு இருக்குது. சாதத்துக்கு வந்து உப்பு கொடுத்துடணும் எப்போதும். உப்பு போடாமல் சாதம் வடித்தா ருசியாக இருக்காது. கொஞ்சம் உப்பு போடணும். முட்டை சாதம் எது போட்டாலும் சரி. உருளைக்கிழங்க கொட்டியாச்சு. அவிச்சு வெட்டி வச்சுருந்த நைஸாக வெட்டின உருளைக்கிழங்கு பூரா அதில் போட்டாச்சு. அப்படியே தலை தலைன்னு இருக்கும். கொஞ்சம் நெய்யை ஊற்றி அப்படியே கூட்டம் வச்சிட வேண்டியது. இறக்கி ரெடி ஆகணும்னா. சீரகத்தூள் வந்து ஒரு 700. சீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள் மூணும் போட்டாச்சு. நல்லா கறி வந்துருச்சு பஞ்சு மாதிரி, அதனால் போட்டாச்சு. வெந்தோடனே தான் போடணும், வேகிறதுக்கு முன்னாடி போடக்கூடாது. போட்டால் வீணாக போயிடும். போட்டால் வேகவே வேகாது.
வெள்ளை மிளகு, கசகசா, முந்திரி நைஸாக அரைச்சதை கறியில் ஊற்றியாச்சு. பத்தாவதுக்கு 4 உப்பு போட்டுக்குவோம். உப்பு உரப்பு மட்டும் கரெக்டாக போட்டுருணுங்க. சாப்பாடை யார் செஞ்சாலும் கரெக்டாக. உரப்பு கூட போனாலும் சாப்பிட முடியாது, உப்பு கூட போனாலும் சாப்பிட முடியாது. எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றியாச்சு. வெள்ளை மிளகு, கசகசா, தேங்காய் எல்லாம் ஊற்றியாச்சு. 2-3 கொதி கொதிச்சோன்னா நல்லா அது பச்சை வாடை போனோன்னா அடுப்பு அப்படியே நிப்பாட்டிட வேண்டியது தான். தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றியாச்சுங்க. தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிக்கலாம், கொஞ்சம் பாலும் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். நிறைய கறி இருந்தால், கொஞ்சமாக கறி இருந்தால் ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. சாதம் வந்துருச்சுங்க. ஒரு பை போட்டாச்சு. உப்பை போட்டு நல்லா பதமாக வடித்தாச்சு. அள்ளி போடுறோம் அப்படியே கூடையில். என் பொண்டாட்டி வர பக்கத்தில் நிற்கிதுங்க சமைக்கிற இடத்துல. பார்த்துக்கிட்டா எப்படி சமைக்கிறாங்கன்னு. கோழிக்கு வந்து எல்லா மசாலாவும் போடுறாங்க. தயிர், இஞ்சி பூண்டு, எலும்புச்சம்பழ சாறு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, முட்டை எல்லாத்தையும் போட்டு ரெட் பவுடரை போட்டு நல்லா பெரட்டி ஒரு மணி நேரம் ஊற வச்சிடணுங்க. இஞ்சி பூண்டு, தயிர் போட்டாச்சு. அடுத்து இஞ்சி பூண்டு போடுறோம் பாருங்கள். அப்படியே மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணுங்க, அப்போ தான் கவுச்சி போகும். மிளகாத்தூள் தேவைப்படுற அளவுக்கு மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு பிரட்டி வாயில் வச்சு பார்த்துக்கணும். சுள்ளுன்னு உரப்பு இருந்தால் கறியை கோழியை போட்டால் கரெக்டாக இருக்கும். சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு போடணுங்க. அடுத்து சால்ட்டு போட்டாச்சு. பத்தாவது கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு 1 கிலோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாட்டி எல்லா சாந்தும் எண்ணெய்க்குள்ளேயே போயிருங்க. போடாமல் செய்யவே முடியாது. ரெட் பவுட்ரு, அல்வா பவுட்ரு வந்து கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டால் தான் அந்த கலர் சூட்டபிள் ஆகும் எதுக்காக இருந்தாலும். மீனுக்கு இந்தா போட்டாச்சுங்க. ரெட்டு கலரில் இருக்க கோழியை போட்டு பிரட்டினா கரெக்டாக இருக்கும். எல்லாம் போட்டாச்சு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு, உப்பு, தயிர், முட்டை எல்லாம் போட்டாச்சு. இந்த கோழியை கொட்டுறோம் பாருங்க அப்படியே. அந்த 21 கிலோ 22 கிலோ இருந்துச்சுங்க கோழி. சுத்தம் பண்ணி நல்லா வறுவலுக்குன்னு வெட்டி வாங்கினது. அப்படியே போட்டு பிரட்டி ஊற வச்சிட வேண்டியதாங்க. ஊற வச்சு சாப்பிட போகிறப்ப அள்ளி சூடாக வறுக்கணும். சூடாக வறுத்து போடுறப்ப மிளகு, சீரகம், கருவேப்பில்லை ரெண்டையும் போட்டுக்கணும். கருவேப்பிலையும் பொரித்து நைஸாக இடித்து போடணும். மிளகு சீரகத்தையும் கொஞ்சம் போடணும் மேலே. அப்போ தான் அந்த நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பெரட்டி ஊற வச்சு சூடாக வறுத்து சாப்பிட்டாலும் அதுக்கு ஒரு ருசிங்க. தயிர் பச்சடிக்கு வந்து பல்லாரி, கேரட்டு, பச்சை மிளவா, வெள்ளரிக்காய், மல்லித்தழை ஊற்றி உப்பை போட்டு பெசரி மேலே தயிரை ஊற்றி விட்டுற வேண்டியதான். நிறையா நல்லாயிருக்கும். தலை தலைன்னு தயிரை நிறையா ஊற்றி விட்றணும். கோயிலில் எல்லோரும் நிற்கிறாங்கங்க. சுத்தோட்டா கிராமத்துக்கு எங்கள் ஊர் பெருமையா கோயில் ஒரு ரொம்ப விசேஷமான கோயில். இன்றைக்கே ஒரு 10 முட்டைங்க. அதில் கொஞ்சம் நெய்யை போடுறாங்க. கறி ரெடி ஆயிடுச்சு, கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு நெய் சும்மா ஒரு 200 போல் போட்டுக்குவோம். அரை கிலோவில் ரொம்ப போட்டால் நெய் வாடை வந்துடும். இன்னைக்கு வரிசையாக மழை விட்டதுக்கு அதுக்கும் பெருமையா கோயிலில் முட்டை தாங்க வரிசையாக பிள்ளைகளுக்கு. கறி சாப்பாடு தான். ஆடி 30 கறி சாப்பாடு, அது முடிஞ்சும் கறி சாப்பாடு. இந்த பல்லாரியை போட்டுங்க, கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு கருவேப்பிலையை போட்டு மேலே கொஞ்சம் கலருக்காண்டி கறி மேலே தாளித்து ஊற்றுறேன். பல்லாரியெல்லாம் நல்லா வதங்கட்டும். கறி குழம்பு என்னத்தை தான் வச்சாலும் இஞ்சி பூண்டை போட்டு கொஞ்சம் பல்லாரியை போட்டு கருவேப்பிலையை போட்டு மேலே கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டு வதக்கி அந்த கறி குழம்பு மேலே ஊற்றுனா மொட்டை கழுத்தில் செயின் போடுற மாதிரி இருக்குங்க. தாளித்து ஊற்றியாச்சுங்க கறி குழம்பு மேலே கொஞ்சோண்டு பல்லாரி போட்டு எல்லாம் போட்டு மேலே தாளித்து ஊற்றியாச்சு. குழம்பு அப்படியே தலை தலைன்னு கிரேவியாக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து கோழி வறுக்கிறதுக்கு இருக்கிற எண்ணெயை பூரா ஊற்றுறோம். ஒரு 6-7 லிட்டர் இருக்குது. கோழி அதிகமாக எண்ணெயே இழுக்காதுங்க. ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்கும், கொஞ்சோண்டு தான் இழுக்கும்.
எண்ணெயில் போட்டு வறுக்கிற பொருட்கள்லாம் அதிகமாக எண்ணெய் ஆகாதுங்க. கல் மேலே வச்சு எண்ணெயை ஊற்றினா தான் எண்ணெய் நிறையா வரும். கருவேப்பிலையை பொரித்து அள்ளிக்குவோம். சிசிபைக்கு போட்டு நல்லா வதக்கி பொரிச்சு போட்டு அப்படியே தூளாக அதில் போட்டோம்னா அது ஒரு வாடையாக இருக்குங்க, சென்ட் அடிக்கிற மாதிரி. கோழி ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா வதக்கி ஊறிடுச்சு. அள்ளி போட்டு வறுக்க போகிறாங்க. அள்ளி போடுறாங்க. போட்டு பதமாக வறுத்துறணுங்க. ரொம்ப வேக்காடு இருக்கக்கூடாது, ரொம்ப வேகாமல் இருக்கக்கூடாது. வெந்து வேகாமல் இருக்கணும் பாதி, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப வெந்தால் அப்படியே கருவாடு மாதிரி போயிடும். நல்லா வறுத்துருவோம். பதமாக வறுத்து வறுத்து அண்ணன் கூட அள்ளி வச்சாச்சுங்க. அள்ளி வச்சுட்டு ரெண்டாவது வீடு வறுக்கிறாங்க. ஒரு அண்ணன் கூட ஃபுல்லாக வந்துருச்சுங்க. சாப்பாடு போட போகிறாங்க. சாமி கும்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. பிள்ளைக்கு காதெல்லாம் குத்தியாச்சு. சாப்பாடு போடணும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு. போட வேண்டியதான் சூடாக. மழை ஒரு போட்டு காலைல வெள்ளம் எழுந்திரிச்சோன்னா பெஞ்சிட்டு மிளகு சீரகம் போடுறாங்க. மிளகு சீரகம் மேலே போட்டு கருவேப்பிலையை பொரித்து அது மேலே அள்ளி போட வேண்டியது தான். போட்டால் நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி கலக்கியாச்சு. தயிர் கலக்கியாச்சு. தயிர்லாம் ரொம்ப தண்ணி ஊற்றலை. தயிர் பச்சடிலாம் தலை தலைன்னு இருக்குது. தயிர் பச்சடி தயிர் ரெடி ஆச்சு. சாதம் ரெடி ஆயிடுச்சு. கப்பில் கறியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட போகிறாங்க. மொட்டை அடிச்சுட்டு இப்போ தான் சம்மந்திபுரம் பஸ்ஸு சாப்பாடு அவங்களுக்கு நல்லா போட்டுறோம்ல. இலையில வாடிச்சு வச்சாச்சுங்க. ஃபுல்லாக வாடிச்சு வச்சாச்சு. ஒரு 70-80 இலைக்கு வாடிச்சு வச்சாச்சு. சாப்பிட போகிறாங்க உட்காந்து. ஃபஸ்ட்டு பந்தி இப்போ தான் உள்ளே போய் எல்லாத்தையும் முன்னாடி செக் பண்ணிகிட்ருக்கு. முட்டை, கோழி, தயிர் பச்சடி, ஸ்வீட்டு, குடல் கூட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது மறுநடங்க சாதம். சாதம் எல்லாம் அள்ளியாச்சு. மறு உலை போட்டு வைக்க வேண்டியதான். எவ்வளோ தான் செஞ்சு சாப்பிட்டாலும் கோயில் உள்ள சாப்பிட்றதுக்குன்னு ஒரு இதை படைச்சிருப்போம் ஆண்டவன். நல்லா ருசியாக இருக்கும். சாப்பாடு போட்டாச்சு. மொதல் பந்தி ஓடுது. மொதல் பந்தி போட்டாங்க. எல்லாம் வந்துட்டாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
தேவைக்காரவங்க கறியும் குழம்பும் ரசமும் இருக்கிற வரையும் வடித்து சோத்தை வடித்து போட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னு சொல்லாமல் அப்படின்னாங்க. அதனால் சாதம்லாம் நிறையா வடித்து போட்டுட்ருக்கேன். முன்னாடி இப்போ தான் சாப்பிடுது. காலையில் சாப்பிடல, அதனால் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா பட்டுக்கோட்டை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணிடுங்க.
இதை பார்த்து எங்களுக்கு வேலை கொடுங்க ஏதாச்சும். நீங்கள் வேலை கொடுத்தா தான் நான் முளைக்கலாம். வீடியோ பாருங்கள், நீங்கள் பார்க்குறது தான் இருக்குது. நீங்கள் பார்த்து எதுவும் இது பண்ண டிக் பண்ணால் தான். லாஸ்ட்டு பந்திட்டில் தேவாரவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் எதுக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா, சாப்பிட்றேன். லேட்டாகிடுச்சு, ரொம்ப லேட்டாகிடுச்சு எல்லாம்.